புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி இன்றைக்கு கட்சியின் பெயரே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கட்சி இன்றைக்கு அதிமுகங்கிறத இல்லைங்கிற அளவுக்கு அதோட அடிப்படை சட்ட திட்டங்களையே மாற்றி எடப்பாடி திமுகவாக பழனிசாமி மாற்றிருக்கார். vijay அவர்கள் ஒரு திரு ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர், உச்ச சூப்பர் ஸ்டார். அவர் முப்பது ஆண்டுகள் சினிமாவில் ஒருவங்க ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டாராகவே தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. வருகின்ற தேர்தலில ஒரு இம்பாக்டை உருவாக்குவார்னு சொல்லியிருக்காங்க. vijaykanth ரெண்டாயிரத்தி ஆறுல உருவாக்கியதை விட அதிகமான இம்பாக்டை அவர் உருவாக்குவார். vijay தலைமையிலான கூட்டணியில பழனிசாமியை சேர்த்துக் கொள்வதற்கே vijay யோசிப்பார். ஏன்னா பழனிசாமி எப்பொழுதுமே அந்த அமாவாசை வேலை தான் பார்ப்பார். பழனிசாமி தான் தன்னால் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்து vijay தலைமை ஏற்று கூட்டணி செல்வதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு. பழனிசாமி தேர்தல் நேரத்தில் அங்கெல்லாம் வர்றாருல, அவரு கஜா புயலப்ப எப்படி நடந்துக்கிட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த முறை அவர் வந்து சென்றது மகிழ்ச்சி தான்.
இணை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லியிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தப்படுவார்னு சொல்லியிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமி வர தேர்தலில் வீழ்த்தப்படுவார்னு சொல்லியிருக்கீங்க. நாங்க அமைக்கக்கூடிய கூட்டணி தான் வீழ்த்துன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க யாரோட கூட்டணி அமைக்க போறீங்க? இருக்க இருக்கிறது விஜயும் திமுக தான் இருக்கு, நாம் தமிழர் இருக்கு. பாஜக விட்டு வெளில வந்துட்டீங்க. அப்ப இந்த மூணு கூட்டணிகளை ஒரு ஆண்டு தான் அமைக்க போறீங்களா?
நான் அதை தாண்டி இன்னொன்னு சொல்ல, அதை நீங்க வசதியா மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நீங்கள் எதிர்பாராத விதமாக புதிய கூட்டணி உருவாகவும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னேன். நீங்க கூட அதை சொல்லிருக்க.
யாரும் இல்லையே, அதான் கேக்குறேன்.
நீங்க இப்ப ஒரு கூட்டணியில மூன்று கூட்ட ரெண்டு கூட்டணியில கட்சிகள் இருக்கு, மூன்றாவது vijay தலைமையில கூட்டணி உருவாகலாம். அது போல சீமான் அவர்கள் தனித்து போட்டிடுறாரு. தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் நீங்கள் எதிர்பாராத விதமாக கூட்டணிகள் மாற வாய்ப்பு இருக்கிறது, அதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்குன்னு சொல்றேன்.
திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல நான் வந்து எந்த கூட்டணியும் உடையும் அப்படின்லாம் நான் நான் ஜோதிடம் சொல்ல.
திமுக கூட்டணி
நீங்கள் எதிர்பாராத விதமாக நீங்கள் கணிக்க முடியாத அளவுக்கு புதிய கூட்டணிகள் உருவாகும். அதை நீங்க எப்படி நீங்க ரீட் பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கங்க.
வரக்கூடிய தேர்தல மூன்றாவது அணிங்கிறது ஒரு வலுவா அமைய வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இந்த தேர்தலில் வந்து எனக்கு தெரிந்தவரை ஆளும் திமுக கூட்டணிக்கும் தவெக தலைமையில அமைகிற கூட்டணிக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கணிப்பு. அது
கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சு. vijay என்ன வீட்டை விட்டே வரல குற்றச்சாட்டு இருக்கு. அது குறித்து உங்களோட கருத்து எதுவா?
இல்ல, அவர்கள் எல்லாருமே புதியவர்கள் அரசியலுக்கு. vijay கட்சியில vijay உள்பட அங்க உள்ள நிறைய நிர்வாகிகள் கீழே வரைக்குமே எல்லாம் புதியவர்கள், vijay ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள், அது இல்லாம புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள். இதே திரு vijaykanth அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருப்போம், அவர் கூட மூத்த அரசியல் தலைவர் பண்ருட்டியார் அவர்கள் கட்சியில அவைத்தலைவராக இருந்தார். இவர்கள் கட்சியில அது போல அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல யாரும் இல்லாதது ஒரு காரணம் இருக்கலாம். இன்னொன்று, அவர்கள் இந்த கடுமையான விபத்துல மிகவும் மன வருத்தத்துல அவர்கள் அமைதியாக கூட இருக்கலாம், பொறுத்திருப்போம். அதனால என்ன,
அதிமுக ஓட்டு வங்கி அதிமுக ஓட்டு வங்கி நிரூபிச்சிருக்காங்க. அதே போல நாம் தமிழர் ஓட்டு வங்கி நிரூபிச்சிருக்காங்க. இன்று வந்த புதிய கட்சினா தவெகன்னு ஒரு தேர்தலை கூட சந்திக்கல. அவங்க தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணி வலுவா இருக்கும், திமுகவுக்கு எதிரணியா இருக்குன்னு எப்படி நான் சொல்றீங்க?
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். புதிய கட்சி தான். இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு, கலைஞர் அவர்கள் மறைவிற்கு பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் அடுத்த தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி இன்றைக்கு கட்சியின் பெயரே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கட்சி இன்றைக்கு அதிமுகங்கிறத இல்லைங்கிற அளவுக்கு அதனுடைய அடிப்படை சட்ட திட்டங்களையே மாற்றி எடப்பாடி திமுகவாக பழனிசாமி மாற்றிருக்கார். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அவரிடம் கொடுக்கப்பட்ட நான்கரை ஆண்டு ஆட்சியில அவரால் அவருடைய தவறான செயல்பாடுகளால் ஆட்சியை இழந்திருக்கிறார். இன்னும் அரசியல் ரீதியாக தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று எல்லோரையும் அவர் புறந்தள்ளிவிட்டு இரட்டை இலை இருக்கிறது என்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டு புரட்சி தமிழன் எல்லாம் பேர் சூட்டிக் கொண்டு அவர் செயல்படுவது அவரது அனுபவம் அரசியல் நீண்ட நாள் அரசியல் இருந்தாலும் முதிர்ச்சியின்மையை தான் காமிக்குது. அதனாலதான் சொல்றேன், vijay அவர்கள் ஒரு திரு ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர், உச்ச சூப்பர் ஸ்டார். அவர் முப்பது ஆண்டுகள் சினிமாவில் ஒருவங்க ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டாராவே தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எப்படி அரசியலோ அது போலதான் சினிமாவும் ரொம்ப கடினமான ஒரு துறை. அரசியல்ல நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க உங்களுடைய செயல்பாடு இல்லைன்னா காண போயிடுவோம். ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த கட்சியோ அந்த மனிதர்களோ சோபிக்கவில்லை என்றால் நீங்க அவங்களை கண்டுக்கவே மாட்டீங்க. அது போலதான் சினிமாவும். எத்தனையோ சூப்பர் ஹிட் கொடுத்த நடிகர்கள்லாம் காணாமல் போன இடத்துல இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளை தாண்டி திரு ரஜினிகாந்த், திரு கமல் அவர்கள் எல்லாம் இன்றைக்கும் அவர்கள் தான் உச்சபட்சத்தில் இருக்காங்க. அது போல திரு vijay அவர்கள், அஜித் அவர்கள் அதற்கு அடுத்த கட்டமாக எப்படி எம் எம்ஜிஆர், சிவாஜிக்கு அப்புறம் ரஜினி, கமல் வந்த மாதிரி இன்னைக்கு vijay, அஜித் வந்திருக்காங்க.
சினிமா உலகத்துல கடுமையான போட்டிகளில தன்னை நிறுத்தி கொண்டிருக்கிற vijay, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து ஏதோ vijayக்கு பிஆர்ஓவோ ஏதோ பார்க்கல. நான் வந்து ஒரு நீங்க கேக்குறீங்க அவரால் எப்படி முடியும் கேட்கிறப்ப, ஒரு முப்பது ஆண்டு அரசியல் அனுபவத்துல ஒரு மாபெரும் தலைவர் கூட இருபத்தி மூணு வயசுல இருந்து இருந்த அனுபவத்திலையும் இன்னொருவரை எந்தவித பொறாமையோ யார் மீதும் பயமும் இல்லாமல் ஒரு குடிமகனாக பார்க்கிற பிறகு நீங்க ஒரு கட்சி தலைவர் என்பதெல்லாம் விட்டு விட்டு பார்க்கும் பொழுது அவர் ஒரு உச்சபட்ச நடிகராக பட்டி தொட்டியெல்லாம் அவர் பெயர் தெரியும். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை vijay என்றால் தெரியும். அது அந்த ஃபெமிலியாரிட்டியே ஒரு அரசியல் ரொம்ப தேவையானது. அவர் இன்றைக்கு உங்க போல ஊடகத்தை சேர்ந்தவர்கள், சர்வே எடுக்கிற நண்பர்கள் எல்லோரும் சொல்வதே அவர் ஒரு இன்றைக்கு வருகின்ற தேர்தலில ஒரு இம்பாக்டை உருவாக்குவார்னு சொல்லியிருக்காங்க. vijaykanth ரெண்டாயிரத்தி ஆறுல உருவாக்கியதை விட அதிகமான இம்பாக்டை அவர் உருவாக்குவார்னு. அதனால்தான் சொல்றேன், இன்னும் பல இடங்களில இன்றைக்கு சொல்கிறேன், ஏதோ நான் பழனிசாமி மேல உள்ள தனிப்பட்ட விரோதத்துல சொல்லலாம், இன்றைக்கு பழனிசாமி இரட்டையில இருக்கின்ற காரணத்தினாலும் பணபலத்தால் தான் இன்றைக்கு அவரால் சுழன்று கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் அவர் பதினைந்து சதவீதத்திற்கும் குறைவான வாக்கு சதவீதத்தை அடைவார். பதினைந்து சதவீதம் vijayயுடைய தாக்கம் எப்படி vijaykanth அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் அவர் ஆறு சதவீதமோ எட்டு சதவீதம் எடுத்து ஒரு தொகுதியில ஜெயிச்சிருந்தாலும் அன்றைக்கு ஒரு தொங்கு சட்டசபை உருவானது. மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் திரு கலைஞர் அவர்கள் உருவாக்குறார். தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான் அவர் ஜெயிச்சாரு, அவங்க கூட்டணி ஆட்சி. அதுபோல அம்மா அவர்கள் அறுபத்தைந்து சீட்லயும் அந்த கூட்டணி எழுபது சீட்டு தான் ஜெயிச்சாங்க. நீங்க எல்லாம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அன்னைக்கு திமுக ஐம்பது தொகுதிகள்கிட்ட அந்த தேர்தலில் vijay vijaykanthனால பாதிக்கப்பட்டது. அம்மா அன்றைக்கு அம்மாவுடைய கட்சி அண்ணா திமுக அன்றைக்கு எழுபது தொகுதிகள்கிட்ட பாதிக்கப்பட்டது. அதை விட அதிக இம்பாக்ட் vijayனால இருக்கும். அவர் இரண்டாவது இடத்திற்கு வருகின்ற வாய்ப்பும் இருக்கும். சரியான கூட்டணி அமைந்தால் அவரோட திமுக கூட்டணிக்கு சரியான போட்டியாக அது அமையும். அதனால பழனிசாமி தலைமையிலான அணி மூன்றாவது இடத்திற்கு யதார்த்தமா அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
இல்ல, அதிமுகவும் தவெகவும் கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டாங்களானே, எப்படி அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
யார் சொல்றாங்க?
எடப்பாடி பழனிசாமி கொடி ஆடு கொடி கொடி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க, அது எடப்பாடி கொடியை காமிக்கலாங்க. vijay வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா, அவர் வருமானத்தெல்லாம் திரையுலகத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்கிறப்பய அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மாற்றத்தை உருவாக்கணும்னு தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. vijay தன் தலைமையில தான் கூட்டணி அமையும்னு ரெண்டு மாநாடுகள்லையும் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அவருடைய கொள்கை எதிரியாக பாஜகவையும் அரசியல் எதிரியாக திமுகவை சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் நீங்க கேட்டீங்க பழனிசாமி பத்தி ஒண்ணு தாக்கி பேசலன்னா அதுக்கு தான் அன்றைக்கு மதுரை மாநாட்டிலையும் பதில் சொல்லியிருக்காரு. அவருக்கு என்ன பழனிசாமி பத்தி தெரியாதா? திரையுலகில் எத்தனையோ சவால்களை சமாளித்து வந்தவர் பழனிசாமி துரோகத்திற்கு பெயர் பெற்றவர். vijay தலைமையிலான கூட்டணியில பழனிசாமியை சேர்த்துக் கொள்வதற்கே vijay யோசிப்பார். ஏன்னா பழனிசாமி எப்பொழுதுமே அந்த அமாவாசை வேலை தான் பார்ப்பாரு.
கரூர் சம்பவத்துல கை கொடுத்திருக்காரு, ஆதரவு
யாரு இல்ல, அது நீங்க தான் சொல்றீங்க காரணம் இருந்தாலும் அது vijay ஒண்ணு
நான் சொல்ல அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க,
இல்ல. அவங்க கட்சிக்காரர்கள் வந்து யாரோ உங்கள்கிட்ட சொல்றதெல்லாம் நீங்க நம்பிட்டு இருக்காதீங்க. அந்த கட்சி, அந்த சொல்றவங்க கட்சி தொண்டர்கள் vijay முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதுதான் அவர்கள் விரும்புவார்களே தவிர பழனிசாமிய துரோகத்திற்கே பேர் போன பழனிசாமியை போய் ஆதரித்து அவர் தலைமையில் கீழ் vijay செல்வதால தேர்தல் முடிஞ்ச சொல்லுவாங்களே, சாப்பிட்டு கை காயறதுக்குள்ளார துரோகம் பண்ற மாதிரி இதுவரை ஆட்சியில் அமர் அமர்த்தியவர்கள், ஆட்சி தொடர காரணமானவர்கள், நான்கரை ஆண்டு ஆட்சியை காப்பாற்றியவர்கள் எல்லோருக்கும் துரோகம் செய்த பழனிசாமி விஜய்க்கு துரோகம் செய்வார் என்பது விஜய்க்கு தெரியாது, அவன் சின்ன பிள்ளையா. அதனால உறுதியாக அவர் பழனிசாமியின் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பில்லை. பழனிசாமி தான் தன்னால் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்து vijay தலைமையை ஏற்று கூட்டணி செல்வதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அந்த முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. அவர்கள் இன்னொன்னு விஷயம் சொல்றாங்க, அது சிரிப்பா தான் இருந்துச்சு. திமுக வந்து தேர்தல் முறையில vijay வந்து ஜெயிக்கலைன்னா திமுக அவர்களுக்கு ட்ரபிள் கொடுக்கும், அழைத்து விடுன்னு சொல்றாங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? பழனிசாமி ஆட்சி ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது, அமைச்சர்கள் முதலமைச்சர்லாம் ஊழல் திளைக்கிறார்கள், முறைகேடுகள் நடந்திருக்கு, தேர்தல் வாக்குறுதியிலேயே நான் வந்து தனி நீதிமன்றம் அமைத்து அவர்கள் அத்தனை பேரும் சட்டத்தின் முன் தண்டிக்கப்படுவார்கள், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் நாளைக்கு பிடிச்சிருவான் நாளானைக்கு பிடிச்சிருவான்னு சட்டமன்றத்தில் சொன்னார். அவர்களையே மக்கள் வரிப்பணத்தை ருசித்தவர்களையே, அதை ருசி கண்ட பூனைகளே அவர் இன்றைய வரைக்கும் ஒண்ணும் செய்யல. vijay புதிதாக அரசியலுக்கு வந்து சினிமாவில் இருந்து திரையுலகத்திலிருந்து வந்தவரா இவரால் என்ன பண்ணிட முடியும்? சும்மா அவர்கள் வந்து தங்கள் கூட்டணிக்கு வர வைக்க வேண்டும் என்பதற்காக சிறுபிள்ளைத்தனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நான் கவனிக்கிறவரை vijay அவர்கள் உஷாராக இருந்து அவர் தலைமையில் வந்தால் பழனிசாமி வந்தால் சேர்த்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேனே தவிர இதுதான் நடக்கும். இதுக்காக நான் விஜய்க்கு இவ்வளவு நேரம் பேசுனேன்னா உடனே vijay கட்சிக்கு போறீங்களான்னு கூட்டணிக்கு
சரி, vijay தலைமையை நீங்க ஏத்துக்கிறீங்களா? vijay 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 தலைமையிலான கூட்டணி நீங்க போவீங்களா?
உங்களுடைய யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. இன்னும் இன்னொன்னு ஒன்னு ஒண்ணு நான் சொல்றேன், இந்த தேர்தல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கு. அதுதான் ஆட்சி அமைக்கும்.